ஜனாதிபதி மாளிகைக்கு அருகிலுள்ள சர் பரோன் ஜெயதிலக மாவத்தை மற்றும் ஜனாதிபதி மாவத்தை பொதுமக்களின் பாவனைக்காக திறந்து வைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியால் இன்று பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுக்கமைய இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தரவுக்கமைய இந்த வீதி திறக்கப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். இந்நிலையில் குறித்த வீதியை பொதுமக்கள் இன்று முதல் உபயோகிக்கலாம் எனவும் தெரிவித்துள்ளார்.
තාම මෙයාට හුරු නෑනේ.